Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, வர்மக்கலையில் உள்ள ஒரு வர்மத்தை குறித்து நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, இது ஒரு அற்புதமான வர்மம். இதுக்கு பேர் என்னன்னா, ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா vocal cord knot Varma point அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வளைமுடிந்த வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சீருங்கொல்லி, இது எங்க இருக்கு அப்படின்னா, சீருங்கொல்லி வர்மத்திலிருந்து 8 விரல் அளவுக்கு கீழே மையக்கோட்டில் இருக்கு. இங்க வீடியோல பார்க்கலாம். இந்த இடத்துல குரல் வளை, நம்ம பேசுறோம், அந்த அதோடைய நரம்பு முடிச்சு வந்து இந்த பகுதியில் தான் இருக்கு. அது பேர் தான் VOCAL CORD அப்படின்னு இந்த வர்மத்தை வளை முடிந்த வர்மம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம். சரி, எப்படி இதை தூண்டணும் அப்படின்னா, ஸ்டிமுலேஷன்ஸ் மெத்தட்ஸ் எப்படின்னா, இந்த வர்மத்தலத்தில் பெருவிரல் அல்லது நடுவிரல் முனை கொண்டு 1லேருந்து 3 நிமிடங்கள் ரொம்ப கண்டினியூவாக அழுத்தணும் அப்படின்னா, விட்டு விட்டு அழுத்தணும் அப்படின்னா கொடுக்கணும். அப்படிதான் இந்த வர்மத்தலத்தில் பெருவிரலை வைத்து கடிகார சுழற்சி போல் 30லேருந்து 60 நொடிகள் அழுத்தம் கொடுத்து பின்பு கீழ்வாட்டில் தடவி நம்ம விடணும். தடவல் முறை போது நம்ம வந்து வர்மத்தலத்தை தூண்டணும். இப்படி தான் யூஸ் பண்ணணும். சரி, இந்த வர்மத்தை நம்ம யூஸ் பண்ண என்ன நடக்கும் அப்படின்னா, சுவாச மண்டல சீர்கேடுகள் இருந்ததுன்னா சரிப்படுத்தும், தொண்டை கட்டு இருந்தால் உடனே சரிப்படுத்தும், கழுத்து வலியை குணப்படுத்தக்கூடிய உதவக்கூடிய அற்புதமான ஒரு வர்மம். இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, குரல் வளம் மேம்பெறணும். அது அப்படின்னா குரல் வளம் நல்லா பேசணும் அப்படின்னா, இதை நான் ஆரம்பத்தில் செஞ்சிட்டு இருந்த ஒரு வர்மம். ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி குரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தது. அதாவது திக்குவா, இந்த மாதிரி ஸ்டாமர், இந்த மாதிரி பெரிய பிரச்சனை. அதிலேருந்து நான் மீண்டு வர்றதுக்கு பல முயற்சிகள் செய்தேன். அதில் இதுவும் ஒன்று. திருமேனி தைலத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய கழுத்து பின்னாடி தேய்ச்சி தடவி தூண்டணும் அப்படின்னா நம்முடைய குரல் வளம் வந்து நல்லாயிருக்கும். குரல் வளம் திக்கி திக்கி பேசுறது இந்த மாதிரி பிரச்சனை உடையவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரச்சனையே இல்லாதவர்களுக்கு குரல் வளம் அழகு பெறும். சரி, அடுத்தது இந்த கால் மாத்திரை அளவு இந்த வர்மத்தை நம்ம அழுத்தணும் அப்படின்னா கழுத்து வலி, தசை வலி இருக்கம் சம்மந்தப்பட்டதெல்லாம் சரியாகும். கை கால் உளைச்சல்லாம் சரியாகும். முக்கியமாக மனநோய்கள் இருந்ததுன்னா சரியாகும். அதாவது குரல் சம்மந்தப்பட்ட கட்டு இருந்ததுன்னா சரியாகும். நாக்கு வாதம்னு சொல்லுவாங்க. அதாவது என்னுடைய அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு நபர் வந்து இந்த கேசரி முத்ரா அப்படின்னு சொல்லிட்டு கேசரி முத்ராவை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தார். செஞ்சு செஞ்சு நாக்கு அப்படியே பிறண்டுச்சு. அதாவது ஒரு நாக்கு அப்படியே ஒரு பக்கம் திரும்பிடுச்சு, பேசவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்போ தான் நான் அவருக்கு இந்த வலை முடிந்த வர்மத்தை கண்டினியூவாக 3 days செஞ்சேன். தானாகவே அந்த நாக்கு வந்து பழைய நிலைமைக்கு வர ஆரம்பிச்சது. பேச இயல முடியாமல் சில பேர் இருந்தாங்கன்னா இந்த வர்மத்தை அழுத்தினோன்னா அவங்க நல்லா பேசுவாங்க. ஸோ ரொம்ப அற்புதமான முறை. இதை என் வாழ்க்கையில் நான் அனுபவித்திருக்கிறேன். அந்த அனுபவத்துக்கு ஒரு ஆதாரமாக நான் இருக்கிறேன். இந்த திக்குவாய் பேசுவது உங்கள் அனைவருக்கும் புரியும். அதனால் இந்த மாதிரி முறைகளை நான் பயன்படுத்தியிருக்கேன். அது என்னுடைய அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அரை மாத்திரை அளவு நீங்கள் வந்து அரை மாத்திரை அளவு நம்ம அழுத்தணும் அப்படின்னா விசுத்தி என்கிற ஆதார சக்கரத்தை தூண்ட முடியும். அடுத்தது அரை மாத்திரை வாயு பூதத்தை சரிப்படுத்த முடியும். கழுத்து இறுக்கம், வலிப்பு இதெல்லாம் சரிப்படுத்தலாம். வாத நோய்கள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த வர்மத்தை தொட்டோன்னா சரிப்படுத்த முடியும். அடுத்தது முக்கால் மாத்திரை. அதாவது முக்கால் மாத்திரை அழுத்தணும்னா தலைவலி, கை உளைச்சல், குரல் கம்மல், அப்புறம் உடலுக்கு இருக்கக்கூடிய ஒரு தண்ணி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரிப்படுத்தும். பைத்தியமாக, அதாவது முக்கால் மாத்திரையெல்லாம் அழுத்திட்டுனா மென்டல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்களை, காயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரிப்படுத்தக்கூடியது. முழு மாத்திரை அளவு அழுத்திட்டோம் அப்படின்னா நம்முடைய நாக்கு செயலிழக்கும், தலை அப்படியே தமிழ் வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா குழஞ்சிடுமா, அப்படியே ஜன்னி வரும், மரணம் ஏற்படும். முக்கியமாக சில பேருக்கு இந்த இடத்துல நம்ம தட்டிட்டோம் அப்படின்னா ஒரு கையில் வந்து ஒரு தட்டுதல் ஏற்பட்டதுன்னா கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இதில் இருக்குது. அதனால் இந்த வர்மத்தை நம்ம எப்படி கையாளணுமோ அப்படி கையாளணும். நம்ம உடலில் வந்து பல வர்ம புள்ளிகள் இருக்குது, எல்லாமே டேஞ்சரஸ் தான். அதை நம்ம சரியாக பயன்படுத்தணும்னா அதை அதோடைய பிராணனை நம்ம சமசீராக உடல் முழுக்க பரவ விடலாம். அதுதான் வர்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான இருக்கக்கூடிய ஒரு விஷயம். So thank you very much. So first time video பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது என்னென்னா முக்கியமான ஒரு விஷயம், பிளேலிஸ்ட்டில் வர்மா பாயிண்ட் வர்மக்கலை பாயிண்ட் 108ன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வர்மக்கலைன்னு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்து நோட் பண்ணி வச்சுட்டு டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you very much. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கூட. நன்றி.